அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று ஐம்பத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத்து புஷ்கரார்த்த துவீப பச்சிம மேரு ஐராவத கஷேத்ர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு ஐராவதட்சேத்தோதகாலீசோமேஸ்வரநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராபட்சிமேரு ஐராவதேத்திரபோதகாலீசோமேஸ்வரநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷரார்த்தீபட்சிமேரு ईरावत क्षेत्र बोधकाल श्री सोमेश्वरनाथ स्वामी तीर्थंगर परमजन देवाय नम है द्वीप पश्चिम पुष्करीपक्षिमेर ऐरावत क्षेत्र श्री सोमेश्वरनाथ स्वामी तीर्थंगर परम देवाय नम है ओम ग्रीं पुष्कर्तीपक्षिमे ஐராவதக்ஷேத்த போதகால ஸ்ரீ சோமேஸ்வரநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு ஐராவத கஷேத்த போதகால ஸ்ரீ சோமேஸ்வரநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு ஐராவதேத்ய போதகால ஸ்ரீ சோமேஸ்வரநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராபட்சிமேரு ஹைராவதேத்திர போதகாலீசோமேஸ்வரநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷரார்த்தீபட்சிமேரு ऐरावतक्षेत्रे भूतकाल श्री सोमेश्वरनाथस्वामितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः